நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. அதிர்ச்சி! அவுரங்கசீப் கட்டிய 17ஆம் நூற்றாண்டில் முபாரக் மன்சில் அரண்மனை இடிப்பு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆக்ராவில் 17ஆம் நூற்றாண்டில் முகலாயர்கள் காலத்தில் அவுரங்கசீப் காலத்தில் கட்டப்பட்ட முபாரக் மன்சில் எனப்படும் அரண்மனை புல்டோசர்கள் மூலம் இடிக்கப்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் உலக புகழ்பெற்ற தாஜ்மஹால் உள்ளது. யமுனை நதி கரையோரம் பல்வேறு நினைவுச் சின்னங்கள் உள்ளன. கடந்த 17ஆம் நூற்றாண்டு முகலாயர்களால் கட்டப்பட்டுள்ள இந்த அரண்மனை அவுரங்கசீப்பால் கட்டப்பட்டதாக கூறப்படுகின்றனர். முபாரக் மன்சில் குறித்து ஆஸ்திரேலியாவின் பிரபல வரலாற்று ஆசிரியர் எப்பா கோச் தனது The Complete Taj Mahal and the River Front Gardens of Agra என்ற புத்தகத்தில் விவரித்து உள்ளார். முகலாயர் காலத்து ஆட்சியில் இந்த அரண்மனையின் அவுரங்கசீப், ஷாஜகான், ஷீஜா உள்பட முக்கிய பிரமுகர்கள் தங்கியதாக கூறப்படுகின்றனர். 1902ஆம் ஆண்டு இந்த முபாரக் மன்சில் புதுப்பிக்கப்பட்டது. அப்போது பிரிட்டிஷரின் அலுவலகமாக இந்த அரண்மனை மாற்றப்பட்டது. மேலும் தாரா நிவாஸ் என்றும் அழைக்கப்பட்டது. இந்த நிலையில் முபாரக் மன்சில் பாதுகாக்கப்பட்ட நினைவுச் சின்னமாக அறிவிப்பது தொடர்பாக ஆட்சேபனைகளே இல்லை கேட்டு யூபி மாநிலம் தொல்லியல் ஆய்வுத்துறை கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் மாநில தலைநகர் லக்னோவில் இருந்து வந்த அதிகாரிகள் முபாரக் மன்சில் பாதுகாப்பது தொடர்பாக ஆய்வு செய்தனர். அவர்கள் வந்து சென்ற பிறகு முபாரக் மன்சில் இடிக்கும் பணி தொடங்கிவிட்டது. புல்டோசர்கள் மூலம் அந்த அரண்மனையை இடித்தனர். 100க்கும் மேற்பட்டோர் டிராக்டர்களின் இடிபாடுகளை கொண்டு செல்லப்பட்டன. தற்போது முபாரக் மன்சில் பெரும் பலான பகுதிகள் இடிக்கப்பட்டுள்ளன. இது குறித்து உள்ளூர்வாசிகள் கூறும்போது, பில்டர் ஒருவருடன் போலீசார் அதிகாரிகள் கூட்டு சேர்ந்து இந்த அரண்மனையை இடித்து விட்டனர் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். இது குறித்து மாவட்ட ஆட்சியர் அரவிந்த் மல்லப்பா பங்காரி கூறுகையில், முபாரக் மன்சில் குறித்து பிரச்சனையை எங்கும் எங்களுக்கு கவனத்துக்கு வந்துள்ளது. இது குறித்து தொல்லியல் ஆய்வுத்துறை மற்றும் வருவாய்த்துறையினருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இனிமேல் இந்த இடத்தில் வேறு மாற்றங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்று உத்தரவு விடுக்கப்பட்டுள்ளது என்றார்கள். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.